அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்கால் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனதிரும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. சரி, நாம இன்றைய வீடியோ பதிவில் கடந்த 2 நாட்களாக போட்ட வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண் கலங்க வைக்கிற அளவுக்கு அமைஞ்சிருச்சு இல்லையா? ஆனால் இன்றைய பதிவானது உங்களை வந்து மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் வந்து அழுத்த போகுது. அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம், பழனி ஆண்டி நிகழ்த்திய அற்புதம் அப்படின்னு உங்களுக்கு வந்து நிறைஞ்சு இருக்கு இந்த பதிவில். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அற்புதங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 2 தகவலை வந்து பார்த்துட்டு நம்ம அற்புதம் என்னன்னு பார்ப்போம். அதாவது நாம தினம் ஒரு திருப்புகழ் வந்து நான் வந்து ஷார்ட் வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது, நாங்களும் வந்து அதோடு சேர்ந்து படிக்கிறோமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. கட்டாயமாக நாம் திருப்புகழை பாட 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 நம்மளோட வாய் மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கையுமே மணக்கும் என்பது ஒவ்வொரு அற்புதங்களையும் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக புரியுது. நாம இது வரைக்கும் 44 திருப்புகழை வந்து நம் தினம் ஒரு திருப்புகழ் அப்படின்னு வந்து பாராயணம் செய்துட்டோம். எப்படிதான் இந்த ஒரு மாதம் போச்சு அப்படின்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து நாட்கள் வந்து வேகமாக நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த திருப்புகழ் புத்தகம் வந்து முருகப்பெருமானோட அருள் மட்டும் இல்லை, குருவருளும் நிறைஞ்சு இருக்கு அப்படின்றதுக்கு வந்து சாட்சியா ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அது நம்ம கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுனால தான் சொல்றேன். ஏன்னா ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு சகோதரி வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு திருப்புகழ் புத்தகம் வேணும் சகோதரி, உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு இந்த அட்டைப்படம் வந்து காமிச்சா மாதிரி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. வந்து நான் ஆமாம்மா இந்த புத்தகம் வந்து நாங்கள் வெளியிட்டது தான், என்கிட்ட இருக்குங்க அப்படின்னு வந்து நான் அவங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ அவங்க சொன்ன தகவல் கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். என்னன்னா அவங்க வந்து திருவான்மியூரை சேர்ந்த லாவண்யா என்ற சகோதரி தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப மன கஷ்டமாக ஒரு மாதிரி மன உளைச்சலாக ஏதோ இருந்திருக்கு போல. அதனால வேண்டி திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் ஐயா கோவிலுக்கு அவங்க போயிருக்காங்க. அங்கே போனோம் அப்படின்னாவே நமக்கு ஐயா வந்து நிதர்சனமாக பேசுவார். அது எல்லோருமே கண் கூட உணர்ந்து இருக்கிறோம். அதை வந்து அதோட புரிதல் இருக்கு பாருங்க, அப்படி ஒரு பேரானந்தத்தை வந்து நமக்கு தருவார். அப்படி சகோதரி என்ன பண்றாங்கன்னா ஐயா கிட்ட அமர்ந்து அவங்களுடைய மன கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து சொல்லி புலம்பிட்டு இருந்திருக்காங்க. கண்ணை மூடி அப்படியே தியானத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு காட்சி, ஒரு படம் வந்து தெரியுது. என்னன்னா, இதே ஒரு மஞ்சள் கலர் ஒரு அட்டையில முருகப்பெருமான் கால் மீது கால் போட்டிருக்கிறது மாதிரி ஒரு உருவம் இப்படி கண்ணை மூடிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பிம்பம் போல இப்படி வந்துட்டு போகுது. இவங்களுக்கு அது வந்து மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. இப்போ சகோதரிக்கு வந்து என்ன இது, நம்ம கண்ணை மூடுதான் முருகப்பெருமான் ஒரு மஞ்சள் கலர் அட்டையில் இருக்கு, அதுவும் கால் மீது கால் போட்டுட்டு இருக்காரே அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கு. ஐயா கிட்ட வந்து இவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி வேண்டும் போது இந்த மாதிரி ஒரு படம் ஏன் வந்து நமக்கு ஐயா காமிக்கிறாருன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுவரை இவங்க வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு எதாச்சியா ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே யூடியூப் அப்படியே பார்க்கும்போது நான் வந்து இந்த ஃபோட்டோ காமிச்ச மாதிரி திருப்புகழ் புத்தகம் தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு நம்பரோட நான் வந்து என்னோட தம்ப்நெயிலாக அவங்க பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே அசந்து போகிறாங்க. என்னன்னா இந்த அட்டைப்படம் தானே நம்மளுடைய கண் முன்னே வந்து ஐயா காமிச்சாரு. இந்த படத்தோட போட்டு இவங்க திருப்புகழ் புத்தகம்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நம்பர் எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம், திருப்புகழ் புத்தகம் தான், 108 திருப்புகழ் சீர்பிரிக்கப்பட்டது, தேவைப்பட்டால் கண்டக்ட் பண்ணுவோம், இதெல்லாம் நம்பர் கொடுத்ததும் இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இந்த புத்தகத்தோடைய அட்டைப்படம் எப்படி நமக்கு வந்து அந்த இடத்துல தோணும், ஐயா எப்படி நமக்கு இதை காமிச்சாரு அப்படின்னு வந்து இவங்களுக்கு அப்படின்னு இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட கேள்வி. ஏன்னா என் சகோதரிக்கு ரொம்ப நாளாக திருப்புகழ் படிக்கணுன்ற எண்ணமும் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த நேரம் பார்த்து ஐயாவே நீ உன்னோட மனக்கவலை கஷ்டங்களெல்லாம் போக்கணும் அப்படின்னா நீ திருப்புகழை படி அப்படின்னு ரொம்ப எளிதான முறையில இருக்கக்கூடிய நம்ம சீர்பிரிக்கப்பட்ட திருப்புகழ் புத்தகத்தை ஐயா வந்து காமிச்சிருக்காரு. இதுல எனக்கு இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, ஐயா எழுதிய பஞ்சாமிர்த வனம் சீர்பிரிக்கப்பட்டு கொடுத்துள்ளது, 6 எழுத்து உண்மை இதுல இருக்கு. இந்த குருவோட அருளும் நிறைஞ்சு இருக்கிற இந்த புத்தகத்தை ஐயா வந்து அவங்களுடைய கனவுல காமிச்சிருக்காரு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப எனக்கு வந்து அப்படியே அவங்க சொல்ல சொல்ல அப்படியே சிலிர்த்து போச்சு. இதுல இருங்க, இதுல நான் முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இவங்க வந்து வீட்டுக்கு வந்தாச்சு இல்ல, வீட்டுக்கு வந்துட்டு இந்த புத்தகத்தை வந்து நம்பரை வந்து எடுத்துட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணலை. ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி வாங்குறது, ஒரு வேளை ஃபோன் பண்ணால் இவங்க எடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப் பண்ணலாமா, இப்படிலாம் இவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு குரல் ஒன்று கேட்டுதான், அவங்களே இங்கே வருவாங்கம்மா நீ வாங்கிக்கோ அப்படின்ற ஒரு குரல் வந்து அவங்களுக்கு கேட்குது. அவங்களுக்கு ஒரு நிமிஷம் வந்து இது ஐயாவே வந்து சொல்ற மாதிரி இருக்கு, அவங்களே இங்க வருவாங்க வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்றாரு அப்படின்னா ஒருவேளை அந்த சகோதரி வந்து இங்க கோவிலுக்கு வருவாங்களோ, அதனாலதான் ஐயா வாங்கிக்க சொல்றாரோ அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம். அதனாலே எனக்கு தயங்கிக்கிட்டே அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சகோதரி நீங்க திருவான்மியூர் பாம்பனையா கோவிலுக்கு வருவீங்களா அப்படின்னு எனக்கு கேட்டாங்க. அம்மா ஆசையெல்லாம் ரொம்ப இருக்கு, ஆனா நினைச்ச உடனே டக்குன்னு போயிட முடியாதும்மா அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன்னா அதுக்கு அவங்க சொன்னாங்க, எனக்கு இல்லை இந்த மாதிரி எனக்கு ஒரு குரல் கேட்டுது,
சகோதரியுடைய வாய்ஸ் பதிவை கேளுங்க.
இந்த வார்த்தையோட அவங்களே வருவாங்கம்மா,
ஆ ஆ ஆ. ஆ.
நீ அங்கே வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
எனக்கு அதுதான்.
எனக்கு ஐயாவே வந்து சொன்ன மாதிரி இருக்கு, அவங்களே இங்கே வருவாங்க நீ வாங்கிக்கோமா அப்படின்னு வந்து சொன்ன மாதிரி இருந்தது, அதனால தான் சகோதரி கேட்டேன் அப்படின்னாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப அப்படியே மெய் சிலிர்த்து போயிருச்சு எனக்கு. ஐயா எந்த அளவுக்கு இந்த புத்தகத்தின் மீது ஐயாவோட அருள் வந்து இந்த புத்தகத்தில் எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்கும்போது உண்மையாக மனசுக்கு அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அம்மா இப்போதைக்கு என்னால் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், உங்களுக்கு புத்தகம் வேணும்னா உடனே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்கம்மா, புத்தகம் என்கிட்ட காலியாக போகுது அப்படின்னா. என்னிடம் இருந்த புத்தகம் வந்து கடைசியாக காலியாகுது சகோதரி கிட்ட மட்டும்தான், அவங்ககிட்ட கொடுத்ததும் அதோட என்கிட்ட புத்தகம் காலியாயிருச்சு. அதோட புத்தகம் இல்லையே நினச்சிட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் புத்தகம் தான் இருக்குது. என்னுடைய சகோதரி ஜெயலட்சுமி சகோதரி கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த புத்தகம் வந்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் புத்தகம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் திரும்ப அச்சு எடுத்து கொடுத்து வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். ஸோ தேவைப்படுறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. முருகப்பெருமானோட அருளும் குரு அருளும் நிறைஞ்ச இந்த திருப்புகழ் புத்தகம் கட்டாயமாக நம்முடைய இல்லங்களில் இருக்கணும் அப்படின்றது வந்து முருகனின் உத்தரவு, பாம்பனையாவோட உத்தரவு அப்படின்னு கூட நினச்சிக்கோங்க. சரிங்களா? இது வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் நேற்றைய வீடியோ பதிவு பார்த்துட்டு எல்லோருமே வந்து வியாழக்கிழமை பாபாவுடைய அற்புதங்கள் வரலையே, அவருடைய சத்திய வாக்கு கேட்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. என்னன்னா நான் ஏற்கனவே வந்து முன்னால் முடிச்சதே வந்து என்ன சகோதரி அடுத்தது என்ன நடக்கும்னு தெரியாமல் நீங்கள் முடிச்சிட்டீங்களே அப்படின்னு வந்து அதனால வேண்டிதான் பாபாவுடைய அற்புதங்கள் வந்து நிறுத்திட்டு நான் அதோட கண்டினியூஷனாக வந்து நேற்றைய வீடியோ பதிவில் வந்து கொடுத்துட்டேன். கட்டாயமாக அடுத்த வாரம் உங்களுக்கு ஷிரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு பாபாவுடைய அற்புதம் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்த வாரம் கட்டாயமாக உங்களுக்கு வந்துடும். அதே சமயம் ஒரு சில சகோதரிகள் என்ன கமெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா, அந்த ரிப்போர்ட் வந்து மாறி வந்திருக்குமோ அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அதாவது இவங்க இந்த அளவுக்கு வேல்மாறல் படிக்கிறாங்க, சேவல் வந்து அவங்களுக்கு காவலாக இருக்குது, மனசுக்கு ஒரு தைரியம் தெம்பு இவங்களுக்கு பிறக்குது, அப்போ கட்டாயமாக முருகப்பெருமான் ஏதாவது அற்புத அதிசயம் நிகழ்த்தி இருப்பாரு, அந்த ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக மாறி தான் வரும் அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து நினைச்சிருப்பீங்க. என்னடா இது எதுவுமே நடக்கலையே, அதாவது ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்கும்னு நம்ம நினைச்சுமே நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ இதில் எல்லாருமே நிதர்சனமான ஒரு உண்மையை நாம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வார்த்தை சொல்றாங்களே, தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போகுது அப்படின்னு சொல்றாங்களேம்மா. இப்போ நம்மளுடைய தலையெழுத்துல வந்து எழுதப்பட்ட ஒரு விஷயத்த வந்து நாம அதை மாற்ற முடியாது, ஆனா அதற்கான நிவாரணமா ஏதாவது ஒன்று பண்ண முடியும். சரிங்களா? எழுதப்பட்டதை கட்டாயம் அது நடந்தே தீரும் அப்படின்றதுக்காக தான் அந்த கேன்சர்ன்ற நோய் அந்த குழந்தைக்கு வந்து தாக்கணும் அப்படின்றது வந்து தலையில் எழுதப்பட்ட ஒன்று. அதே சமயம் தான் நமக்கு வந்து ரெண்டாவது ஸ்டேஜ் மூணாவது ஸ்டேஜ் வரைக்கும் போகாம முதல்ல ஆரம்பிக்கும் போது அதை கடல் ஒரு புள்ளி அதை ஆரம்பிக்கும் போது கண்டுபிடிக்கிறதுன்றதே பெரிய விஷயம் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதுக்கே அவங்க எத்தனை டெஸ்ட் எடுத்திருக்காங்க, எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் இப்போ அதை கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் இப்போ வந்து எடுத்துகிட்டே வராங்களா. கட்டாயமா குழந்தைக்கு பரிபூர்ணமா குணமாயிடும். நாம எல்லோரும் வேண்டிக்கிட்டோம்ல அது நிச்சயமா குழந்தைக்கு பரிபூர்ணமா குணமாயிடும். இதுல சகோதரி வந்து ஒரு வார்த்தை உங்க எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்ல சொன்னாங்க. என்ன தெரியுமா? கமெண்ட்ஸ் வந்ததை பார்த்து சகோதரி என்ன தெரியுமா சொன்னாங்க, யாரும் எந்த காரணத்து கொண்டும் ஒரே ஒரு சின்ன பர்சன்டேஜ் கூட முருகப்பெருமான் மீது உள்ள நம்பிக்கையை குறைக்கவே கூடாது சகோதரி. எனக்கு வந்து முழு நம்பிக்கையும் தைரியம் இருக்கு, என் குழந்தைய நல்லபடியா அவர் வந்து சரி பண்ணிவிட நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுவேன். அதனால முருகப்பெருமான் நாங்கள் எதுவும் அதிசய நகரத்துல ரிப்போர்ட் வந்து மாறி வரல அப்படின்னு சொல்லி யாருமே நினைச்சிடாதீங்க. எனக்கு முழு நம்பிக்கையும் தைரியம் இருக்கு, என் அப்பன் வந்து என் குழந்தைய பரிபூர்ணமா குணமாக்கிடுவாரு. யாராவது ஒரு சிலர் மனசுல வந்து அந்த இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருக்கலாம்ல அந்த குழந்தைய அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குன்னா அதை மாத்திர சொல்லுங்க அப்படின்னு வந்து அவங்க பர்சனலா ரிக்வஸ்ட் பண்ணிட்டாங்கன்றதாலே உங்களுக்கு திரும்பவும் நான் ஒரு வார்த்தை சொல்றேன். யாருமே எந்த காரணத்தை கொண்டுமே வந்து முருகன் மீது உள்ள அன்பும் பக்தியும் நமக்கு அதிகரிக்க அதிகரிக்க தான் சோதனைகளும் வரும். அதுல இருந்து வெளியே வரதுக்கான வழியையும் முருகப்பெருமான் நமக்கு நிச்சயமா காமிப்பார். சரி, இப்ப நாம திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பாத்துருவோமா? இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டவங்க மணிமேகலை சகோதரி. இவங்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. எல்லா பூஜை முறையும் அழகா எடுத்து செய்யக்கூடிய ஒருத்தவங்க.
அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா எப்போவுமே வந்து முருகப்பெருமான் நினச்சிட்டே இருப்போம். எங்கே ஏதாவது ஒரு வேலையாக போனாலும் கொண்டாலும் எல்லா விதத்துலையுமே வந்து முருகா நீ என் கூட துணையாக இருக்கணும், நீ என் கூட துணையாக இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம எல்லோருமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அவரும் வந்து ஒருத்தர் விடாமல் எல்லோருக்கும் காவல் தெய்வமாக அவர் வந்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படிதான் சகோதரியுடைய மகளுக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க. ரொம்ப குழந்தை முடியாமல் இருக்குது, நல்ல ஜுரம், அனல் போல கொதிக்குது உடம்பு. குழந்தைய கூட்டிகிட்டு இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. பஸ்ஸில் போய்கிட்டு இருக்காங்க. முருகானி என் கூட துணையா வா, எனக்கு ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது, குழந்தைக்கு எப்படி ஒரு ஜுரம் வந்து அனலாக கொதிக்குதே அப்படின்னு சொல்லி இவங்க மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பஸ்ஸில் ஏறி கிளம்பியாச்சுங்க. ஆனால் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டு போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள முருகா முருகா முருகான்னு இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிற வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை இந்த மாதிரி அழகாக இவங்க சொல்லிக்கிட்டே வருவோம். இந்த சினிமா பாட்டு வந்து இவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. என்னடா இது, எதனா ஒரு சாமி பாட்டு போட்டால் நல்லா இருக்குமே, சினிமா பாட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிட்டு இவங்க முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற நேரம் எங்கேருந்தோ ஒரு மயிலுங்க, அப்படி ஒரு ஆண் மயில் நல்ல தோகையோடு வந்து அப்படியே பஸ்ஸை வந்து இப்படி கிராஸ் ஆகி போயிருக்கு. இவங்க அதை பார்த்துட்டாங்க. முருகா முருகான்னு இன்னும் வண்டியில இருந்தபடி இவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் என்னம்மா என்னம்மானா மயில் போச்சு மயில் போச்சு, இப்போ பார்க்கலீங்களா, இவ்வளோ பெரிய மயில் வந்து இப்போ கிராஸ் பண்ணி போச்சு பாருங்க அப்படின்னா நாங்கள் யாருமே பார்க்கலையே பார்க்கலையேன்றாங்க. ஆனால் மயில் போனது உண்மை. அவ்வளோ பெரிய மயில் வந்து பஸ்ஸு கிராஸ் ஆகி போகுது. ஆனால் அது யாரு கண்ணுக்கும் தெரியாம இவங்க கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சது. காரணம் என்ன? ஏன்னா இவங்க தானே அங்கே முருகனை நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. முருகா நீ எனக்கு வந்து எப்படியாவது காட்சியாக கொடுக்க மாட்டியா, எனக்கு கூட துணையா வர மாட்டியா, நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கேனே அப்படின்னு இவங்க தானே முருகனை நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவர் வரக்கூடிய காட்சியை வந்து யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தானே கிடைக்கும்ன்ற மாதிரி வேற யாருமே பார்க்கலையா. இவங்க வந்து அவ்வளோ பெரிய மயில் வந்து கிராஸ் ஆனதுமே ஒரு மனசுக்கு தைரியம் வந்துருச்சு, முருகன் நம்ம கூட தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹாஸ்பிட்டல் போயாச்சு. அங்கே போயிட்டு ஒரு எல்லாமே ஒரு லேடிஸாக தான் அமர்ந்து இருக்கிறாங்க. அந்த சீட்டில் வெயிட்டிங் எல்லாம் அமர்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு உள்ள இருந்து நர்சம்மா வந்து செந்தில் செந்தில் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே பெண்களாக இருக்கணும், திடீர்னு வந்து செந்தில் செந்தில்ன்றாங்களே அப்படின்னு வந்து என்னம்மா இங்கே யாரும் இங்கே இல்லையம்மா அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. என் மூத்தார் போறார், அவர் பேர் செந்தில். கேட்குறாங்க இங்கே யாரும் இல்லைங்க அப்படின்னதுக்கப்புறம், இல்லை ஏற்கனவே ஒருத்தர் இங்கே இருந்தார், அவர் ஆளை காணோம், சரி விடுங்க பரவாயில்ல நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதாவது பேர் ரூபத்திலேயாவது வந்து நான் உன் கூட தான் இருக்கேன்றதை வந்து அவர் அப்பப்போ வந்து நிரூபிச்சுட்டே இருக்கார். குழந்தைக்கு நல்லபடியாக குணமாகி அவங்க சரியாயாச்சுங்க. திருச்செந்தூர் போகணுன்றது எல்லோருடைய கனவாகவும் ஆசையாகவுமே இருக்கும் இல்லையா? அதே போலதான் சகோதரிக்கும் வந்து வருஷத்துல ஒரு நாள் எப்படியாவது போய் திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் அதே சமயம் போகணும் அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் பணமாக ஆகுது. என்னதான் பஸ்ல போறது அப்படின்னாலும் ஓரளவுக்கு ஒரு அமௌண்ட் இல்லைன்னா போக முடியாதுல்ல.
இவங்களும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு பேசிக்கிறாங்க. என்னன்னா போன வருஷம் போயிட்டு வந்தோம், இந்த வருஷம் இன்னும் போகவே முடியல பாருங்க, நமக்கு இருக்கிற செலவுல எங்கேருந்து கொஞ்சம் பணம் எடுத்து வச்சு போகிறது அப்படின்னு இவங்க போக முடியாத சூழ்நிலையை நினைச்சு இவங்க ரெண்டு பேருமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து வெளியூர்ல வேலை செய்யறாரு. கிட்டத்தட்ட போனார்னா 20 நாள் 25 நாள் அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு அப்புறம் தான் இவர் வந்து வீட்டுக்கு வருவார். இந்த மாதிரி இவங்க பேசிட்டு இவர் அங்கே வேலைக்கு போயிட்டாரு, இவங்க இங்கே இருக்கிறாங்க. அப்போ ஒரு சகோதரி வந்து நான் திருச்செந்தூர் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் இவங்களுக்கு சகோதரிக்கு அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லை, போயிட்டு வந்து பிரசாதமும் இவங்க வீட்டுக்கு வந்து வருது. அதாவது திருச்செந்தூர் பிரசாதம் இவங்க கோயிலுக்கு போகலனாலும் போக முடியலன்னு சொல்லி இவங்க வருத்தப்படுறாங்க. ஆனால் நீ ஏன் கவலைப்படுற, நீ எங்க நான் பார்க்க வரல அப்படின்னா என்ன, நான் உன் வீடு தேடி வரேன் அப்படின்ற மாதிரி பிரசாதம் நம்ம வீடு தேடி வரும். இது எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கும். ஏன்னா போக முடியாத ஒரு சூழ்நிலையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் முருகப்பெருமான் கஷ்டப்படாத, நான் உன் வீடு தேடி பிரசாதமாக வரேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்திருப்பார்ல. அதே போல் சகோதரிக்கு வந்து பிரசாதம் வீட்டுக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இது மாதிரி அவங்க போயிட்டு வந்து அந்த வீடியோ பதிவு இதெல்லாம் இவங்களுக்கு வந்து அனுப்புறாங்க. அதை பார்த்தே கொஞ்சம் மனசு இவங்க சாந்தப்படுத்திக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கோவில், கோபுரம், கடல் இதெல்லாம் பார்க்கும்போது மனசு கொஞ்சம் நிறைவா இருக்கு. இவங்க இங்க, அவர் அங்க வெளியூர்ல இருக்கார் பாருங்க, அவருக்குமே திருச்செந்தூர் பிரசாதம் அவரை தேடி வந்திருக்கு. இதுதானே அற்புதம். ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு சேர கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லை. அவரும் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்னோட ஃப்ரெண்டு வந்து திருச்செந்தூர் போயிருக்காங்க போல, அங்கேருந்து பிரசாதம் எனக்கு கொடுத்து விட்டாங்க அப்படின்னு அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இப்போ இவங்க மனசுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு கவலை இருந்துச்சுல, போக முடியலையேன்னு. இந்த ஃபோட்டோலாம் வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தாங்க பாருங்க. இவங்க என்ன பண்றாங்க, இவங்களோட அம்மாவுக்கு காமிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்துட்டு, அம்மா இது என்ன கோவில்மா, இவ்வளோ பேர் பிரம்மாண்டமான ஒரு கோபுரமா இருக்கே அப்படின்னு வந்து அம்மாவுக்கு தெரியல கேட்குறாங்க. அப்போ இவங்க சொல்றாங்கம்மா, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில்மா, எங்கம்மா போகிறது, பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி இவங்க புலம்பிட்டே இருக்கும்போது அப்போ அவங்க அம்மா சொல்றாங்களாம், அம்மா உனக்கு என்ன இப்போ போயிட்டு வர்றதுக்கு பணம் தானே வேணும், நான் தரேன் வா, நம்ம எல்லோரும் சேர்ந்து போயிட்டு வருவோம், நானும் இது வரைக்கும் பார்த்தது இல்லைல்ல, வா நம்ம எல்லோரும் சேர்ந்து போயிட்டு வருவோம், போயிட்டு வர செலவு எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அம்மா வாயாலே ஒரு தான். அப்பா முருகா, எப்படியோ யார் மூலியமாவோ வந்து என்னை கூப்பிட்டுட்டியே முருகா அப்படின்னு சொல்லி இவங்க குடும்பத்தோட கிளம்பி திருச்செந்தூர் போயிருக்காங்க. திருச்செந்தூர் போனதும் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஆசையெல்லாம் முருகப்பெருமான் எப்படியெல்லாம் நிறைவேற்றுறாரு. ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொல்லியிருந்தேன், ஒரு மாங்காய் ஆசைப்பட்டது கூட முருகப்பெருமான் கொண்டு வந்து கொடுத்தாருன்னு. அது போல ஒரு விசித்திரமான ஒரு ஆசையும் சகோதரிக்கு முருகப்பெருமான் நாங்கள் நடத்தி வைக்கிறாரு. என்ன அப்படின்னா இவங்க வந்து திருச்செந்தூர் வீடியோ பதிவெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிலர்லாம் செலிப்ரிட்டிங்க அந்த மாதிரி இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து திருச்செந்தூர் போனேன் வந்தேன்லாம் வீடியோ பதிவெல்லாம் பார்க்குறாங்களே, அந்த மாதிரி சகோதரிக்கு ஒரு ஆசையை, ஏன் முருகா நானும் தான் திருச்செந்தூர் வந்திருக்கேன், இப்போ இந்த நேரம் பார்த்து யாராவது சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க யாராவது வந்தால் நானும் அவங்கள பார்ப்பேன்ல, ஏன் இந்த மாதிரி யாராவது இங்கே வரமாட்டாங்களா, எனக்கெல்லாம் அவங்கள வந்து நேர்லலாம் பார்க்க முடியாதா அப்படின்னு ஒரு சின்ன ஆசை, இது எல்லாருக்கும் இருக்கிறதான்னு வைங்களேன் அப்படின்னு மனசுக்குள்ள சகோதரி நினச்சிட்டே இருந்திருக்காங்க. நினச்சி இப்படி கண்ணை மூடி இப்படி திறக்கிறதுக்குள்ள ஆர்த்தி கணேஷ் தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஆர்த்தி கணேஷ் வந்து வந்து சாமி பார்க்க வந்தாங்க போல. ரெண்டு பேரும் இப்படி கிராஸ் ஆகி போகிறாங்க. இவங்களுக்கு வந்து சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. என்னடா இது இப்போதான் மனசுக்குள்ள நினச்சி யாரையாவது ஒருத்தர் பார்க்க மாட்டோமோ அப்படின்னா இவங்களை நம்ம பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அழகாக இவங்க போய் கடலில் குளிச்சுட்டாங்க. இப்போ நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்காக வந்து வரிசையில் நிற்கிறாங்க. இப்போ எப்போவுமே நம்ம கோயிலுக்கு போகிறோம்னு வைங்களேன், சும்மா ஏதோ போனோம் வந்தோன்னு இல்லாமல் நம்ம வீட்டில இருந்து மந்திரங்கள் வந்து 1000 படிக்கலாம். ஆனால் அதனோட முழு ஆகர்ஷணம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கோவிலில் படிக்கிறது நமக்கு முழு பலனையும் ஆகர்ஷணத்தையும் நமக்கு வந்து பெற்றுத்தரும். சகோதரி இப்போ வரிசையில் நிற்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட இப்போலாம் வரிசையில் நம்ம வந்து நிற்கிறோம்ல, எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரமும் முருகப்பெருமானுடைய நாமத்தை நம்ம சொல்ல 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 அவ்வளோ ஆகர்ஷணமும் நமக்கு அதுக்கான பலனும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சகோதரி வந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறாங்க. ஏன்னா இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் தலத்துக்காக எழுதப்பட்டது தானே சஷ்டி கவசம். அதனால இவங்க வரிசையில நின்றுட்டு சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் நல்லா சத்தமாகவே இவங்க பாராயணம் பண்ணுறாங்க. சஷ்டி கவசம் யார் பாடினாலுமே எல்லாருமே நம்மளும் வந்து நம்மளும் அறியாமல் வந்து முணுமுணுப்போம் இல்லையா?
அப்படி சஷ்டி கவசம் படிக்கும்போது மொழி தெரியாத ஒரு சகோதரிக்கு முருகப்பெருமானுடைய மந்திரம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அங்கே முருகப்பெருமான் அந்த சகோதரிக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது அதுக்கப்புறம் நம்ம பழனி ஆண்டி நிகழ்த்திய அற்புதம், இது எல்லாமே நம்ம நாளைய பதிவில் பார்ப்போம். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. இது ஒரு 16 நிமிஷம் வீடியோ பதிவாக வந்துருச்சு. அதனால் நாளைய பதிவில் நம்ம இதெல்லாம் பார்த்துருவோம். வேல்வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல், சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.